எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு ஆஸ்கார் விருது வாங்கும்போது AR Rahman தமிழில் பேசினதை உலகமே வியந்து பார்த்துச்சுல்ல.
I want to say something in Tamil which says, எல்லா புகழும் இறைவனுக்கே.
இந்த விருது எப்படி இருக்கும் தெரியுமா? அகாடமி ஆஃப் மோஷன் பிக்சர்ஸ் 1927ஆம் ஆண்டுலேருந்து சிறந்த திரைப்படங்களுக்கு வழங்கி வரும் விருது தான் ஆஸ்கார். 3.5 இன்ச் உயரமும் 3.866 கிலோ எடையும் இருக்கும் இந்த சிலை. வெண்கலத்தால் செய்யப்பட்ட இந்த சிலை 24 கேரட் தங்கமுலாம் பூசப்பட்டிருக்குங்க. ஒரு போர் வீரன் வாளுடன் இருக்கும் இந்த சிலையின் பீடத்துல ஒரு படச்சுருள் 5 கம்பிகளோட இருக்கும். இது நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், எழுத்தாளர், அப்புறம் தொழில்நுட்ப கலைஞர்கள்னு 5 பிரிவுகளை குறிக்குது. 50 சிலைகளை தயாரிக்க 3லேருந்து 4 வாரங்கள் ஆகும். MGM நிறுவனத்தோட கலை இயக்குனர் ஹிப்பன்ஸ் வடிவமைக்க ஜார்ஜ் ஸ்டான்லி சிலையை செதுக்கிய சிற்பி ஆவார். கிட்டத்தட்ட $400 மதிப்புள்ள இந்த சிலையை நீங்க யாருக்கும் விற்க முடியாது. ஆனா அகாடமிக்கு திருப்பி கொடுத்தா $1 தான் எடுத்துப்பாங்க. 2023 நாட்டு நாட்டு பாடலுக்கு விருது கிடைச்சது குறிப்பிடத்தக்க விஷயம்.